ஓடாதீங்கடா, நில்லுங்கடா.
தம்பி
அற்புதம்டா. ஆட கருமா முடிச்சவனே.
டேய் விக்கு, எழுந்திருப்பா. ஒண்ணுதான்டா. ஏய், என்ன பண்ணிருக்கன்னு பாத்தியா? எழுந்திருக்க மாட்டான்டா.
அது ஒரு ஆக்சிடென்ட் தானடா. வயிறு வலிக்குது.
இருடா தம்பி, நான் இருந்து போயிடுறேன்.
ஏய், என்ன தனியா விட்டுட்டு போகாதடா. இப்பதான் நல்லா இருக்கு.
வாழைப்பழம்.
அற்புதம்.
பாபு,
பாபு,
என்னப்பா உங்க ரெண்டு பேருக்கும் என்ன வேணும் இப்போ?
பாபு, எங்களுக்கு கொஞ்சம் பனானா கூட.
எங்களுக்கு கொஞ்சம் பனானா கூட.
ஆனா இது அரசர் டீக்கு எடுத்துட்டு வர சொன்னதாச்சே, அதனால நான் தர மாட்டேன்.
அடடா, எங்களுக்காக ஒன்னே ஒண்ணு கொடுப்பா, எங்களுக்கு ரொம்ப பசிக்குது.
டேய், ஒன்னே ஒண்ணு குடுடா, எங்களுக்கு ரொம்ப பசிக்குது. எனக்கு தர மாட்டியோ?
சரி சரி. இப்போ என்ன சத்தம் வந்ததுங்க?
அது ஏப்பம்பா, ஏப்பம் மட்டும்தான்.
டப்ளூ உண்மையை சொல்ல பார்க்கலாம் இப்போ. அச்சோ, முடியலப்பா என்னால.
நெல்லு பாபு,
பாபு, அவனுக்கு என்னடா ஆச்சு?
இது எல்லாம் உன் தப்பு தாண்டா. உனக்கு நாகரிகமே தெரியல.
ஏன்டா அப்படி பேசுற? அவனு தானே என்ன வெறுப்பேத்திட்டு இருந்தா, என்ன பண்றது? இங்க இவ்வளவு கிழங்கு எப்படிடா வந்துச்சு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே உங்களுக்காக தான். உங்களுக்கு இன்னும் வேணும்னா உடனே எடுத்துட்டு வரேன். சரி, நான் வரட்டுமா? நல்லா சாப்பிடுங்க.
இதுக்கு மேல நம்ம சாப்பாடை பத்தி யோசிக்கவே வேண்டியது இல்லடா. நமக்கு தேவையான சாப்பாடு கிடைச்சிருச்சு.
டேய் தம்பி, இந்த எல்லா வெஜிடபிள்ஸையும் நம்ம ஒன்னா வச்சு பெரிய விருந்து மாதிரி உட்கார்ந்து சாப்பிடலாமாடா?
ஆனா இதை மட்டும் சாப்பிட்டா போர் அடிக்கும்டா. இங்க வேற ஏதாவது இருந்தா நல்லா இருக்கும்ல.
அவ்வளவுதானே, நான் பாத்துக்கிறேன். பாத்தியா, நல்லா சாப்பிடு தம்பி. ஓ,
ஏண்டானா இது எல்லாத்தையும் கிழங்குல நான் செஞ்சேன்.
ஆமாடா தம்பி, இதுக்கு பேர் தான் கலை.
ஏதோ ஒண்ணு ஓட சாப்பிடலாம்.
தம்பி பொறுமையா சாப்பிடு, எனக்கு கொஞ்சம் விட்டு போயிடா. இப்ப போய் படுப்போமாடா, தூக்கம் வருது. உனக்கு வெயிட் இன்னும் அதிகமாயிடுச்சா? உன் வீட்டுக்கு போய் படுறா. என்ன நாத்தண்டா இது? ஆஹா, என்னவோ ஒண்ணு பயங்கரமா நாறுது.
என்னடா நாத்தம் எவ்வளவு மோசமா இருக்கு?
எல்லாத்தையும் கிளப்பி விட்டு நீ இப்ப கொஞ்சம் இரு.
நீ தான் இப்ப விட்ட, என்ன மட்டும் குத்த சொல்ற?
ஆனா நான் வந்து என் வயிறு ரொம்ப வலிக்குதுடா தம்பி.
என்னதும் வலிக்குது தான்டா அண்ணா. ஏதோ வயித்துக்குள்ள குழந்தை இருக்க மாதிரியே இருக்கு. நிறைய கிழங்க சாப்பிட்டேன்.
ஐயோ கரும, நாத்த புடுங்குதுடாப்பா. இரா தம்பி, வெளில போய் காத்து வாங்கிட்டு வரேன். அப்பாடா, இப்பதான்டா மூச்சை விட முடியுது. டேய் தம்பி.
அச்சோ, என்னால இது மயங்கி விழுந்துச்சு அண்ணா.
டப்ளு பப்ளு, என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னப்பா இது? என்ன இப்படி வாசனை அடிக்குது, தாங்க முடியல.
எனக்கு எந்த வாசனையும் வரலையே.
அட என்னப்பா சொல்ற? உன்கிட்ட தானே வாசனை வர மாதிரி இருக்கு. என்னப்பா இது? அச்சச்சோ, டேய் நீ தானே அது? எப்பா ஆளை விடுங்கடா.
வேண்டாம், போகாத.
உன் சங்காத்தமே வேணாம்.
இது எல்லாத்துக்குமே அந்த கிழங்கு தானே காரணம். நாம என்னடா பண்றது?
இங்க நாத்தம் புடுங்குது. வா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மத்தவங்க எல்லாம் பார்த்து பயப்படுறதுக்கு முன்னாடி எடுத்து போயிடுவோம்.
நல்ல ஐடியாடா. ஓஹோ, எதுக்கு இவ்வளவு வேகமா ஓடுற?
உங்க மேல இருந்து ஏதோ மோசமான வாசனை அடிச்சதுன்னு வாரன் சொல்லிச்சு, அதனாலதான்.
சீக்கி, ஏய் சீக்கி,
இங்க வராதீங்கடா, இங்க இருந்து போயிடுங்க. அச்சோ, நாத்தம் தாங்க முடியலையே.
சீக்கி, ஏன்டா எங்களை பார்த்து எல்லாருமே ஓடி போறீங்க? ஓ எல்லாம் இந்த கிழங்கால தான் நம்ம மானமே போயிடுச்சுடா.
இது எல்லாத்தையும் தூக்கி வெளியில போட்டுருவோம். என்னமோ தெரியல, இதை பார்த்தாலே வயிறெல்லாம் கோமட்டுது.
சரிடா தம்பி, இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்ட நான் ஒரு வழியை யோசிக்கிறேன். என்னடா இது, ஏகப்பட்டது இருக்கு, ஆனா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அட நல்ல ஐடியா. வெக்கு கிட்ட இதை கொடுத்தா நல்லா சாப்பிடுவான்ல.
மியாவ். ஆ?
ஒரு வழியா அந்த கிழங்கோட பிரச்சனை முடிஞ்சிருச்சு இல்லையாடா?
இதை நாம கண்டிப்பா கொண்டாடி ஆகணும்டா.
ஐ சூப்பர் ஐடியாடா. அப்படின்னா ஒரு விருந்து வைக்கலாமோ?
நல்லா இருக்கே. என்னவா இருக்கும்?
மியாவ்.
இத பத்தி விக்கு கிட்ட சொல்லுவோம்.
மியாவ்.
வேலை செஞ்சு செஞ்சு டயர்டா இருக்குதுடாப்பா, தலை வேற பொழக்குது. ஏ ஃபெபியனு, நீ ஒரு நல்ல பூனை குட்டி தானே, உன்னைய உதவாக்காரன் நினைச்சானா அப்படி இல்லடாப்பா. அச்சோ, யார் பார்த்த வேலைடா இது? ஏகப்பட்ட கிழங்கா கிடக்கு. ஏ ஃபெபியனு, இந்த வேலை யார் பண்ணுதுடா? ஓ, அப்ப இந்த கிழங்கை கொண்டு வந்து குமிச்சது அந்த கரடிகளா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க? அவங்கள 2 நாளா இதான் தின்னுக்கிட்டு இருக்க. ஆனா இதுக்கு மேல என்னால ஒரு வாய் கூட சாப்பிட முடியாதுடாப்பா. நிறுத்து வண்டியை. இதுக்கப்புறம் என் வாழ்க்கை முழுக்க இந்த மாதிரி கிழங்க சாப்பிடக்கூடாதுடாப்பா. எப்படி இது கடைசியில் அழுகிதானா போகும். இதை புதைச்சிருவோம்.
சாப்பிட நமக்கு வேற ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாமா? ஏன்னா திரும்ப எனக்கு ரொம்ப பசிக்குதுடா.
ஓ
ஓ,
டே அண்ணா, இதை எப்படா தடுத்து நிறுத்துறது?
கிழங்க சாப்பிடாத.
டே அண்ணா, இங்க வந்து இதை பாருடா.
என்னடா?
அந்த லாகர்விக் அங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
ஏதோ குழி நோண்டிக்கிட்டு இருக்கான்.
குழி நோண்டுறானோ?
குழி நோண்டானா? லோகர் வேக், நீ பண்றத ஒழுங்கா நிறுத்து.
லாகர்விக்,
அடே, நீங்க எங்க இருந்துடா வந்தீங்க?
ஓடாத நில்றா, எங்க காட்டை அழிக்கலான்னு பாக்குறியாடா உன்ன?
உன்னை விட மாட்டோம்.
நான் ஏன்டா ஓடணும்? கொஞ்சம் இருங்கடா, இங்க பாருங்க, அங்கேயே நில்லுங்கடா. இப்ப எதுக்காகடா என்ன அடிக்க வரீங்க? நான் தான் எதுவுமே பண்ணலையேடா.
நீ குழி நோண்டுறத நாங்க பார்த்தோமே.
நீ எங்க காட்டை கெடுத்துக்கிட்டு இருக்கடா.
கிழங்கு புதைக்கிறது தான்டா நான் தோணுனேன். அங்க பாருங்கடா. ஆமாட்டா, அப்புறம் இதெல்லாம் கொண்டு வந்து வச்சது நீங்க தானடா.
அது வந்து நாங்க உனக்கு கொடுத்த கிஃப்ட் தான் அது. Thanks எல்லாம் சொல்ல வேண்டாம்.
கேட்டாலும் சொல்ல முடியாதுடா. ஏன்னா எனக்கு இது எதுவுமே தேவையில்லடா.
நீ போய் பழகுறியாடோ? அதனாலதான் நீ இந்த மாதிரி பண்ணியிருக்க.
ஒருவேளை 1 2 போயினா சொல்லியிருக்கலாம்.
அதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு?
பரவாயில்லடா. ஆனா அதை சாப்பிட்டதுனால இப்போ என் வயிறு ரொம்ப வலிக்குதுடா. அடே, எல்லாத்துக்கும் உங்க கிழங்கு தாண்டா காரணம். இதெல்லாம் உன் தப்பு தாண்டா. ஒழுங்கு மரியாதை இந்த கிழங்கெல்லாம் எங்க எடுத்தியோ அங்கேயே வச்சிருக்கடா. இதை எடுத்துக்கிட்டு போங்கடா.
ஏ விக், நில்லுடோ,
இந்த கிழங்கை எடுத்துட்டு போங்கடா, எனக்கும் தேவை இல்லடா.
எங்களுக்கு வேண்டாம். இந்த நீயே வச்சுக்கோ.
தேவையில்லடா, போடா.
இந்தாடோ.
எனக்கு வேண்டாம்டா.
அட இருங்கப்பா, ஒண்ணு பண்ணலாமா? பாதி பாதியா பிரிச்சுக்கலாம்.
ஏன் முதலாளி? ஆ சொல்லுங்க முதலாளி, இந்த மாசம் நான் என்ன பண்ணணும்? ஆ ஓ சரி சரி சரி.
ஒரு வழியா அதை ஒளிச்சு கட்டிட்டேன்டா.
அது இருக்கட்டும், ஆனா விக்கியா திடீர்னு அதெல்லாம் வேணும்னு கொண்டு போனா.
அதுவாடா முக்கியம், அது நம்மளை விட்டு போயிடுச்சுல, அதுதான் முக்கியம். இதுக்கப்புறம் அந்த கிழங்க நம்ம பார்க்கவே கூடாது.
ஓ, இதெல்லாம் எங்க இருந்துடா வந்துச்சு?
இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome back. நான் கொண்டு வந்த கிழங்கெல்லாம் நீங்க சாப்பிட்டீங்களா? அதனால தான் புதுசாக கொண்டு வந்தேன்.
ஹலோ முதலாளி, கிழங்கு சாப்பிட்ற மாதிரி ஐடியா இருக்கா? வேணும்னா சொல்லுங்க, ஒரு ட்ரக்கு முழுக்க லோடு ஏற்றி அனுப்பிடுறேன். ஆச்சு, வர வர வானிலை ரொம்ப வேகமாக மாறுதுப்பா. சரி, இந்த லெட்டரை போஸ்ட் பண்ணுவோம். முடிஞ்சுது. ஈஸி டாக், கிட்ட வராத. நீ ஒரு நல்ல டாக் இல்ல. கடிக்க கூடாத இடமா பார்த்து கடிச்சிடுச்சு. இதுக்கப்புறம் எப்படி உக்காரணும்? அந்த மாதிரி ஒரு டாக் மட்டும் நம்ம கிட்ட இருந்ததுன்னா அந்த கரடிங்க ரெண்டும் நம்ம மரம் வெட்டுறதா தடுக்காம இருந்திருக்குங்களே. ஓ,
மியாவ் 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 மியாவ்.
இந்த ஐடியாவும் நல்லா தான் இருக்கு. ஏ ஃபெபியனு, நான் சொல்றத நல்லா கவனமா கேளு.
சொல்லு.
நல்லது செய்யறவங்கள தான் ஹீரோன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கூண்டு ஹவுண்டுனா ஹண்டர்ஸா தான் இருக்கும். என்ன சரியா? இன்னில இருந்து நீ என்னோட பயங்கரமான சைடு கிக்கா இருக்கணும். என்ன புரிஞ்சுதா?
மியாவ்
குட்.
ஆவ் மியாவ் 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 மியாவ்.
ஒரு நல்ல ஹவுண்டா இருக்கணும் அப்படின்னா நான் சொல்றதை நீ கண்டிப்பா கேட்டே ஆகணும். எழுந்துரை எழுந்துரை, கீழே படே.
மியாவ்.
உன்னோட கையை இங்க கொடு. அடிங்க டாய், உனக்கு மூளைன்னு ஏதாச்சும் ஒண்ணு இருக்குதா? கமான், என் ஹேண்டை செக் பண்ணு.
ஒரு நல்ல ஹவுண்டா இருக்கணும்னா நீ எல்லாத்தையும் நல்லா வேகமா செய்யணும். வேகமா போ, உன்னால எடுத்துக்கிட்டு வர முடியும் ஃபேபியன்.
Meow meow meow
அடிக்கடே போய் அந்த குச்சியை கொண்டு வாடா.
meow meow
இந்த ட்ரிக் உனக்கு தெரியாது, நான் சொல்றேன் இப்போ. சரி, இப்போ நானே உனக்கு செஞ்சு காட்டி தொலைறேன். இப்போ இதை பாரு.
meow meow meow
என்ன தைரியம் இருந்தா நான் சொல்றேன் எதையும் செய்யாம இருப்பேன். எது கேட்டாலும் கீச்சு மூச்சுன்னு கத்திக்கிட்டு இருக்க. உன்னைய என்ன பண்றேன்னு பாரு.
meow
பரவாயில்லப்பா, ஃபர்ஸ்ட் டைம் நல்லா பண்ண. Well done. உனக்கு இதுக்காக ஒரு ரிவார்டு கொடுக்கணும்.
meow meow meow
இன்னும் தூக்குடா.
சரிடா.
லோகர் வேக்.
என்ன லோகர் விக்கோ எங்கடா இருக்கோம்? டேய் அண்ணா, உனக்கு எதுவும் ஆகலல்ல? டேய் அண்ணா, அவன் வரான்டா. இப்பவே போய் அவனை பயமுறுத்திடலாமா?
அவன் போகட்டும் விடு தம்பி.
ஏன்டா அண்ணா?
அவன் தான் இன்னைக்கு மரம் எதுவுமே வெட்டல.
அதுவும் சரிதான்.
சரி வாடா தம்பி, நம்ம போய் அந்த தேன் எடுக்கலாம். வாடா.
டேய் இருடா.
சரி, இங்க பாருடா ஃபெபியனு, நீ தான் கேட்கறல்ல, நீ ஒரு நல்ல ஹவுண்டா ஆகணும் அப்படின்னா அதுக்கு நீ உண்மையிலே ஒரு ஹவுண்டுன்னு மனசுல நினைக்கணும். புரிஞ்சுதாடா தம்பி?
meow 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 meow
டேய் நில்லுடா. அச்சோ,
meow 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 meow.
இல்ல என் ஃபெபியனு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த ஃபெபியன் பயலுக்கு என்ன ஆச்சு, இப்படி காட்டுத்தனமா போயிட்டு இருக்கான்? சாப்பாடு.
Meow meow meow.
என்னடா ஃபெபினு, சாப்பாடு வேணுமாடா? அப்போ நான் சொல்கிறதாண்டா நீ கேட்கணும்.
Meow.
இந்த குச்சை கொண்டு வாடா, அப்புறமா உனக்கு சோறு போடுறேன்.
Meow meow.
சூப்பரா கண்ணு ஃபெபியனு, இந்தாடா வாங்கிக்க.
Oh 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 meow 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 meow. Oh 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 meow meow.
அற்புதம்டா ஃபெபியனு, இந்தாடா இன்னொரு வீடியோ வாங்கிக்கவா. இன்னும் வேணுமாடா கண்ணு உனக்கு?
Meow meow. Meow meow.
அப்போ என் சாக்ஸை கண்டுபிடிச்சு கொண்டு வா.
Meow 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 meow. Meow.
அட்டகாசமாக அசத்துறடா ஃபெபியனு, உண்மையிலே உங்ககிட்ட நல்ல திறமைகள்லாம் இருக்குடா.
Meow.
எல்லாத்தையுமே நான் சாப்பிட போறேன் போறடா.
சரிடா தம்பி, ஆரம்பிக்கலாமாடா? Come on. M.
என்ன சத்தம்டா அது? அந்த லோகர்விக்கு திரும்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த வாட்டி அவனை என்ன பண்ண போறேன்னு நீ போறடா.
சரி தம்பி, வாடா போலாம். எழுந்துரு, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம்.
ஓ டே அண்ணா, நம்ம தேனு எதுக்குடா அடிக்கிற?
அடே சோத்து மூட்டை
கரடிகளா, நான் மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கேன்டா.
லாகர் வேக்.
தீவிர முடிச்சவங்களா?
என்னடா ஃபெபியன் இன்னைக்கு கொந்தளிச்சுட்டான். வாடா தம்பி, போயிடலாம்.
அற்புதம்டா.
Meow meow meow.
அடே கரடிகளா, இங்க இருந்து போயிடுங்கடா. அவங்கள போய் பூடிடா என் செல்லா குட்டி.
Meow. Meow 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 meow. Meow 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 meow. Meow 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 meow.
Fabian மோப்பம் பிடிக்கிறத பார்த்தா ஒரு நாய் மாதிரியே இருக்குல்ல.
சரி பரவாயில்ல வாடா.
Oh. Meow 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 meow. Meow meow meow.
ஏ ஃபெபியனு, இந்தா புடி.
Ah. Meow.
என்னடா கரடிகளா, இதுக்கப்புறமும் உங்களால என்னடா பண்ண முடியும்?
ஓ
ஏய் தம்பி, நம்ம பிரிஞ்சு போலாம்டா.
சரிடா.
ஏ ஃபெபியனு, நாமளும் பிரிஞ்சு போவோம். அடே ஓடாத நில்றா, ஓடாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலடா. இந்தா வந்துட்டேன்டா, உன்னோட கதை முடிஞ்சுதுடா.
எங்க போச்சு அந்த குண்டு சட்டி? அடோய் வெளில வாடா இங்க, என்னைய வெறியேத்தி வேடிக்கை பார்க்காதடா.
ஓ
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? அடே வேணாடா, என்னை அவுத்து விட்றா. இந்த பாடுறா டாய், என்னடா இது என்னமோ இடிக்கிற மாதிரியே இருக்கு.
போய்டா வீக், நல்லா ஜாலியா இரு.
அடே என்னை அவுத்து விட்றா. ஏ ஃபேபியன், இங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்றா.
கிட்ட வராத, என்னை விட்டு போக மாட்டியா நீ? என்ன ரொம்ப வெறுப்பேத்திக்கிட்டு இருக்க, இங்க இருந்து
Meow.
ஏ ஃபேபியன் வந்து காப்பாத்துறா.
போயிடு.
ஏ ஃபேபியனு, ஏட்டா உனக்கு கேக்குதா இல்லையாடா?
Meow, meow.
என்னைய காப்பாத்துறா, சீக்கிரம் வந்து என்னை காப்பாத்துக்கு ஃபேபியனு. வந்துட்டியாடா, ரொம்ப சந்தோஷம்டா. இப்போ என்னை ஒரு பூனைக்குட்டி மாதிரி கீழே இறக்கி விடு.
Meow, meow. Meow.
என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க நீ? சீக்கிரம் வாடா.
Meow, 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 meow.
அச்சோ போச்சே.
Meow, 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 meow.
எப்போ சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்டா தான்டா இருக்கு.
ஆமாடா, பின்ன இருக்காதா?